அன்பான தேவதை தொலைக்காட்சிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? வரைவின்மகளிர் என்ற அதிகாரத்திலிருந்து 913வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே அவர் என்ன சொல்றாருன்னா, உண்மையான அன்பு செலுத்தாமல் பணத்திற்காக மட்டுமே அன்பு செலுத்தக்கூடிய விலைமகரை தழுவுதல் எப்படிப்பட்டது என்றால், இருட்டு அறையில் முன்பின் அறியாத ஒரு பிணத்தை கட்டி தழுவுவது போன்றது. அதாவது அவர்களுக்கு உண்மையான அன்பு கிடையாது. நம்மிடம் உள்ள பொருளை பெறுவதற்காக அவர்கள் பொய்யாக அன்பு காட்டி நம்மை தழுவுகிறார்கள். தழுவிய பின் அந்த பொருளையெல்லாம் பெற்றுக்கொண்டு நம்மை விட்டு விலகி விடுவார்கள். இது எப்படிப்பட்டதுன்னா, உண்மையான அன்பு இல்லையா? உயிரோடு இருக்கலாமோ, பேசலாம், தழுவலாம், இன்பத்தை தரலாம். ஆனால் அது நிலையானதா? நம்மிடமுள்ள பொருளை பெற்றுக்கொண்டு அதன் பிறகு அவர்கள் நம்மை விலக்கி விடுவார்கள். இது எப்படி இருக்குது? நாம் உயிரோடு இருந்தால் கூட அவர்களை தழுவுதல் இருட்டறையில் உள்ள முன்பின் அறியாத பிணத்தை தழுவதை போன்றது, தழுவதற்கு ஒப்பாகும். பொருள் பெற்றுக்கொண்டு அந்த பொருளை பெற்றுக்கொண்டு நம்மிடத்திலே தழுவுகின்ற, நம்மிடத்திலே பொய்யான அன்பு காட்டுகின்ற விலைமகளிரை கட்டி தழுவுவது இருட்டறையிலே உள்ள முன்பின் தெரியாத பிணத்தை கட்டி தழுவுவது போல ஆகும்ன்றார் வள்ளுவர். அப்ப என்ன அர்த்தம்? அப்ப நீ போலாமா? டேய், நீ அந்த இடத்துக்கு போறது ஒண்ணு, நீ புணத்துக்கிட்ட போய் கட்டி பிடிக்கிறது ஒண்ணு என்று வள்ளுவர் ரொம்ப கடுமையா சொல்றார். என்ன சமூக பொறுப்பு அப்பா! பொருட்பெண்டிர் பொய்மை முயக்கம். பொருட்பெண்டிர், பொருளை பெற்றுக்கொண்டு நம்மிடத்திலே அன்பு செலுத்துகின்ற அல்லது இன்பமளிக்கின்ற அந்த விலைமகளிர் அவர்களுடைய பொய்மை முயக்கம், பொய்யான தழுவுதல். பொய்மை என்றால் பொய்யான, முயக்கம் என்றால் தழுவுதல். பொய்மை முயக்கம், பொய்யான தழுவல். நீ நம்மளை ஒன்றும் விரும்பி நம்முடைய காதலன் அல்ல, நீ அவ ஒன்றும் காதலி கிடையாது. உன்னாலவே அன்பாக கட்டி தழுவுலவோ உங்கள்கிட்ட இருக்கிற பொருளை பெறுவதற்காக அவள் தழுவுகிறாள். அது பொய்யான தழுவல். பொருட்பெண்டிர் பொய்மை முயக்கம். பொருளை பெற்றுக்கொண்டு இன்பம் வணங்குகின்ற விலைமகளிருடைய பொய்யான தழுவலானது இருட்டறையில் ஏதில் பிணம் தழீஅற்று. இருட்டறையில், இருளான இருள் நிறைந்த ஒரு அறையிலே பிணத்தை கட்டிப்பிடிப்பதை போல, தழுவதை போல. அது ஏதில் பிணம்தான், முன்பின் அறியாத பணம். ஏதில்னா முன்பின் அறியாத ஒரு அனாதையாக இருக்கக்கூடிய ஒரு பணம், அது யாருன்னே தெரியாது. அப்போ முன்பின் அறியாத ஒரு அனாத பணத்தை கட்டி தழுவுனா எப்படி இருக்கும்? அதை போன்றது இந்த இன்பம், இந்த பொய்மையான இன்பம் என்று வள்ளுவர் கொஞ்சம் கடுமையாக சாடுறார். இப்பொழுது இந்த குறளை மீண்டும் பார்ப்போமா? பொருட்பெண்டிர் பொய்மை முயக்கம் இருட்டறையில் ஏதில் பிணம் தழீ அற்று. தழீ அற்றுன்னா தழுவுவதை போன்றது அப்படின்னு அர்த்தம். இது ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The false embraces of women who have their eye only on money are like hired bearers embracing a strange corpse in a dark room. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.